Matthew சுவிசேஷம் 17வது அதிகாரம் அதனுடைய 27வது வசனம். ஆகிலும் நாம் அவர்களுக்கு இடறலாய் இராதபடிக்கு நீ கடலுக்கு போய் தூண்டில் போட்டு முதலாவது அகப்படுகிற மீனை பிடித்து அதன் வாயை திறந்து பார், ஒரு வெள்ளிப்பணத்தை காண்பாய், அதை எடுத்து எனக்காகவும் உனக்காகவும் அவர்களிடத்தில் கொடு என்றார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சீஷர்களோடு கப்பர்நகூமுக்கு வரும்போது டாக்ஸ் கலெக்ட் பண்ணுறவங்க பேதுருட்ட வந்து கேட்பாங்க, உங்கள் போதகர் வரி செலுத்துகிறது இல்லையா என்று. பேதுரு ஆண்டவர்கிட்ட கேட்காமலே சொல்லிடுவார், அவர் செலுத்துகிறார் என்று சொல்லிவிட்டு இயேசுவினிடத்தில் வரும்போது ஆண்டவர் கேட்கிறார், உனக்கு எப்படி தோன்றுகிறது? பூமியில் ராஜாக்கள் பிள்ளைகளிடத்திலா அந்நியரிடத்திலா யாரிடத்தில் வரியை வாங்குவார்கள்? கேட்கும்போது அந்நியரிடத்தில் என்று.